ஏங்க இந்த மூட்டுவலி பிரச்சனை விடவே விடாதா இதுக்கெல்லாம் என்ன காரணம் கொஞ்சம் யோசிச்சு பார்த்தா உடனே தெரிய வரும் நம்ப இதுக்கு ஒரு வழி இருக்கு என்னிடம் உள்ள வழியை உங்களோடு பகிர்ந்து கொள்வதற்குத்தான் சொல்லுகிறேன் துரந்தர் ஜாயிண்ட் பெயின் ஆயில் கொஞ்சம் எடுத்து தடவுங்க அது உள்ள போய் அது வேலையை செய்ய ஆரம்பிக்கும் நான் சொல்றது நம்புங்க துரந்தர் ஜாயிண்ட் பெயின் ஆயில் ஒரு சக்தி இருக்கு என் வாழ்வோட பறந்து போச்சு பையன் சொன்ன மாதிரி இந்த துறந்த ராயில் உண்மையிலே பெஸ்டான ஆயில் தாங்க இது மட்டும் முப்பது வருஷத்துக்கு முன்னாடி எனக்கு கிடைச்சிருக்க கூடாதா என் வாழ்க்கையை திருப்பி கொடுத்த துரேந்தர் ஆயிலுக்கு ரொம்ப நன்றி சார் மார்க்கெட்ல எத்தனையோ இது மாதிரி எண்ணெய்கள் இருக்கு இதுக்கும் அதுக்கும் என்ன டிஃபரன்ஸ் கேட்கலாம் இது நானோ டெக்னாலஜியால உருவாக்கப்பட்ட ஹண்ட்ரட் பர்சன்ட் ஹெர்பல் ஃபார்முலா நோ சைடு எஃபெக்ட்ஸ் கொஞ்சம் ஊத்தி கொஞ்சம் தேய்ச்சா டிஃபரன்ஸ் கண்ணுக்கு தெரியுது வேற எந்த ஆயில்லையும் உங்களுக்கு இந்த மாதிரி வேப்பர் புகை வருது தெரியாது அதுதான் இந்த துரந்தர் ஜாயிண்ட் பெயின் ஆயிலுடைய பியூட்டி துரந்தர் ஜாயிண்ட் பெயின் ஆயிலை யூஸ் பண்ணி பல நடைஞ்சவங்க என்ன சொல்றாங்கன்னு நீங்களே பாருங்க இன்னைக்கு குளிர் வந்தாலுமே மூட்டு வலி ஆரம்பிக்கும் குளிர் ரொம்ப அதிகமாகும் அப்புறம் வீட்டுல தான் இருக்கணும் டாய்லெட் போறதுக்கு கூட மற்றவங்க ஹெல்ப் தேவைப்படும் அப்போதான் ஒரு நாள் டிவியில் துரந்தர் ஜாயின் பெயின் ஆயில் விளம்பரத்தை பார்த்து உடனே அது நான் வாங்கினேன் காலில் வலி இருக்கிற இடத்துல தடவை அதுல இருந்து வர ஆரம்பிச்சு அதோட வெப்பத்தை நான் உணர ஆரம்பிச்சேன் ரெண்டு மூணு வாரம் தொடர்ந்து தடவி விட்டேன் அப்படியே புக மாதிரி வலியும் பறந்து போச்சு நான் சொல்றது நம்புங்க துரந்தர் ஜாயிண்ட் பெயின் ஆயில்ல ஒரு சக்தி இருக்குல்லாம் முட்டி வலி அதிகமா இருந்துச்சு கை கால் தூக்க முடியாது உடம்பு வலி அதிகமா இருக்கும் ஒரு வீடு கூட்ட முடியாது இடுப்பு வலி தாங்க முடியாது அப்படி கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தேன் அப்பதான் என் ஃப்ரெண்டு சொன்னான் துரேந்தர் ஜாயின் பண்ண ஆயில் வாங்கிட்டேன் அங்கே யூஸ் பண்ண ஆரம்பித்தேன் அதில் வர்ற உஷ்ணத்தை உணர ஆரம்பித்தேன் அப்போவே தெரிஞ்சிருச்சு நமக்கும் நம்ம மூட்டுக்கும் ஒரு விடிவு காலம் பிறந்தாச்சு இப்போ எனக்கு மூட்டு வலியும் ஏழு வயசுலேருந்தே எனக்கு இடுப்பு வலி அதிகமாக இருந்துச்சு இதனால் என்ன ஆகிட போகுதுன்னு நான் ரொம்ப சாதாரணமாக இருந்துட்டேன் ஆனால் அதோட பாதிப்பு நாள்பட நாள்பட ரொம்பவும் மோசமாக போயிட்டு இருந்துச்சு இதனால் எடுக்காத மருந்து இல்லை மாத்திரை இல்லை தைலம் இல்லை அதெல்லாம் அந்த நேரத்துக்கு சரியாகிற மாதிரி இருக்கும் ஆனால் திரும்பவும் அந்த வழி வர ஆரம்பிச்சிரும் என்ன பண்ணுறதுன்னு தெரியாதப்போ தான் என்கிட்ட பலர் வந்து இந்த துரந்தர் ஜாயின் பெயின் ஆயிலை பற்றி சொன்னாங்க அதை யூஸ் பண்ணி பாருங்கள் உங்களுக்கு இடுப்பு வலி சுத்தமாக இருக்காதுன்னு சொன்னாங்க சரி வாங்கி யூஸ் பண்ணி பார்க்கலாமேன்னு ஒரு முறை வாங்கி யூஸ் பண்ணி பார்த்தேன் இதோட பெயர் எப்படியோ செயலும் அப்படிதான் தேங்க்ஸ் டூ துரந்தர் ஜாயின் பெயின் ஆயில் இந்த துரந்தர் ஜாயின் பெயின் ஆயில் பல லட்சம் பேரின் வாழ்க்கையை மாத்தி இருக்கு உடனே ஆர்டர் செய்யுங்க நேச்சுரலான துரந்தர் ஜாயின் பெயின் ஆயில்